வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஹெச் ராஜா அவர்கள் பேசின ஒரு பேச்சுக்கு தமிழ்நாடு முழுக்க காங்கிரஸ் கொந்தளிச்சு போராடி இருக்கு. செருப்பால அடிக்கிறது, அவருடைய படத்துக்கு சாணியை கரைச்சி ஊத்துறது, கொடும்பாவி கொளுத்துதல்னு பெரிய லெவலுக்கு ஆகிப்போச்சு. அண்ணாமலை கூட செய்ய முடியாத ஒரு வேலையை காங்கிரஸை போராட்ட களத்துக்கு இறக்கிறத ஹெச் ராஜா செஞ்சுட்டாரா, எப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை, எச் ராஜா வந்து ஒரு புரட்சியாளர் தான். நீங்கள் வந்து சேகுவாரான்ற புரட்சியாளர் வந்து உலகம் பூரா எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்ச ஒரு புரட்சியாளர், குறிப்பாக பாஜகவில் இருக்கிறவர் எச் ராஜான்றது உலகம் அறிஞ்ச விஷயம். எச் ராஜா வந்து இவ்வளோ நாள் எதுக்கு சைலண்டாக வச்சுருந்தாங்கன்னா, நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் பிஜேபிக்காரங்களே வச்சுருந்தாங்க. இப்போ களத்தில் இறக்கி விட்டோடனே இப்போ சாணியை கரைச்சிட்டாங்க எல்லோரும். அப்போ நீங்கள் வந்து காங்கிரஸில் இருப்பவர்களே வந்து காங்கிரஸ்காரர்கள் வந்து போராட்டம் பண்ணது எப்போன்னா, அந்த சுதந்திரத்துக்கு கடைசியில் 1947 ஆகஸ்ட் 15 சுதந்திரம் வருது. அந்த 1ஆம் தேதி ஏதோ ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க எங்கேயோ தெரியாதனமாக, கொடுக்க போகிறாங்க சுதந்திரம் கொடுக்க போகிறாங்கன்னே தெரியாமல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 வருஷம் ஆக போகுது. இன்னும் ஒரு 20-25 வருஷம் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் எந்த போராட்டம் பண்ணலை. கடைசியில் இப்போ வந்து அவருடைய உணர்வுகளை பிரிட்டிஷ்காரனுக்கு அப்புறம் வெள்ளைக்காரனுக்கு அப்புறம் வந்து காங்கிரஸ்காரர்களுடைய உணர்வுகளை தூண்டியது வந்து எச் ராஜா அப்படின்னா அப்போ எவ்வளோ பெரிய தலைவனாக இருக்கணும்னு நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா அவ்வளோ பிரிட்டிஷ்காரர் இருந்தான், இப்போ இங்கிலாந்து ராணி, இவர்களை எதிர்த்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்த காங்கிரஸ், இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்த காங்கிரஸ் மீண்டும் வந்து அந்த ரேஞ்சுனா அப்போ ராஜா வந்து ஒரு இங்கிலாந்து ராஜா, இங்கிலாந்து ராணி எப்படியோ அது மாதிரி நம்ம ராஜா வந்து ஒரு ராஜா தான் அப்படின்றது தான் இப்போ காங்கிரஸ்காரர்களுக்கு ஒரு ஒற்றுமையை கொடுக்கும்.
இல்லை, இந்த ரயில் மறியெல்லாம் 4 பேர்,
அல்ல, அது வந்து என்னென்னா கடந்த காலத்தில் ஒரு தலைவர் இருந்தார். அவர் அதே ரயிலில் 4 பேர் ஏறி போனது அது வந்து போராட்டத்தில் கின்னஸில் ஏற்றுக்க மாட்டேன்ட்டாங்க. 4 பேரை நாங்கள் கணக்கில் எழுத முடியாதுன்ட்டாங்க.
ஆனால் ரயிலை பிடிச்சிருக்காங்க.
மறிச்சிருக்காங்கன்றது உண்மைதான். அது வந்து சிக்னல்னால கூட இருக்கலாம்னு சொல்லி அது என்னால் அளவு கணக்குன்ட்டாங்க.
அது சுற்றி இருந்த ரிப்போர்ட்டர்ஸ் ஜாஸ்திங்கிறதுனால ஏதோ பெரிய கூட்டம்
ஆனால் இவர் புதிய தலைவர் ஏற்றோடனே பரவாயில்ல. இது பண்ண, ஏன்னா இது ஒரு கஷ்டமான போராட்டம் தான். ஏன்னா சாணியை பொறுக்கணும், அதை தட்டியில் போட்டு கரைக்கணும், அதை அந்த பானை உடஞ்சிராமல் கொண்டு வரணும் போராட்ட களத்துக்கு. அப்புறம் ராஜா ஃபோட்டோ வச்சு பேனர் அடிக்கணும், அதை ரோட்டுக்கு கொண்டு வந்து அது மேலே ஊற்றணும் அப்படின்ற ஒரு பல்வேறு இருக்குது.
பேனர்.
ரெண்டாவது வந்து நம்மளே வசூல் பண்ணி நம்ம செஞ்ச காசில் செஞ்ச பேனரை நம்மளே போட்டு மிதித்து நாசப்படுத்துறதுக்கு மனசு வராது. இது எல்லாத்தையுமே காங்கிரஸ்காரர்கள் செய்திருக்கிறார்கள். அவர்களை தூண்டி இருக்கிறது ராஜா. எனவே ராஜா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராளி தான், புரட்சி போராளி தான் அவர்களுக்கு அப்படின்றத பார்க்க முடியும்.
இல்லை, அவரது இவ்வளவுக்கு பிறகு அவர் சொல்கிறாப்புல, நான் சொன்ன கருத்துல இருந்து பின்வாங்க மாட்டேன், சொன்னது சொன்னது தான், ராகுல் ஒரு தேச துரோகி தான், ஆன்டி இண்டியன் அப்படின்னு.
ஆமாம், அவர் பேனரில் ஊற்றுனா அவருக்கு எப்படி ரோசம் வரும்? இப்போ அவர் மேலே சாணியை கரைச்சி ஊற்றுனாங்கன்னா கூட ஒரு கருத்தை மாற்றுறதுக்கோ இல்லை வேறு கருத்து சொல்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து பேனருக்கு தானே சாணியை கரைச்சி ஊற்றிருக்காங்க அப்படிங்கும்போது இன்னும் அவர் என்ன நம்மளை மதித்து, நம்மளை ஒரு மனுஷனாக மதித்து, ஒரு தலைவனாக மதித்து, நமக்கு நம்ம கட்சிக்காரனே இவ்வளோ பெரிய பேனர் செய்ய மாட்டான். டிஜிட்டல் பேனர் 6 அடிக்கு செஞ்சுருக்காங்க. நம்ம ஊருக்காரன் கூட நம்ம போட்டோ குருவி மாதிரி ஓரத்தில் போட்டு விட்டுருவான், மோடி படத்தை போட்டு விட்டு. ஆனால் எதிர்கட்சிக்காரர்களாக இருந்தாலும் நம்ம எதிர்க்கக்கூடிய கட்சிக்காரன் நம்ம சிங்கிள் மேனாக ஃபுல் 6 அடிக்கு 10 அடிக்கு பேனர் செஞ்சுருக்காங்க அப்படிங்கும்போது அவர்களை நினச்சி உள்ள வீட்டுக்குள்ளே அழுதிருப்பார், கண்ணீர் விட்டு அப்படியே ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பார். பாஜகவில் இவ்வளோ வருஷமாக இருந்திருக்கோம், ஆர்எஸ்எஸ்ல இத்தனை வருஷமாக இருந்தோம், நமக்கு எவனாவது ஆள் உயர பேனர் வச்சுருக்கானா? வச்சதில்லை. ஆனால் அந்த காங்கிரஸ் தம்பிகள் 8-10 அடிக்கு பேனர் செஞ்சு டிஜிட்டல் பேனரை கொண்டு வந்து அதில் சாணியும் கரைச்சி ஊற்றிருக்காங்க அப்படிங்கும்போது அப்போ எவ்வளோ ஒர்க் பண்ணி அந்த ஒர்க்மேன்ஷிப் இருக்குல்ல, அதை தான் அவர் மதிக்கிறார். ஏன் சாணியை கரைச்சி ஊற்றுறோன்றது சும்மா ரோட்டில் இருக்க சாணியை கரைச்சி ஊற்றுறது கிடையாது. அதை பொறுக்கிட்டு வந்து அதை போட்டு தண்ணி எடுக்கணும், தண்ணி ஊற்றி கலக்கணும், அதுக்கு ஒரு குச்சி வேணும், ஒரு இவ்வளோ ஒரு ரிஸ்க் எடுத்திருக்காங்க பாருங்கள். எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்காங்கன்றப்ப அது அவர் இவ்வளோ பெரிய ஆமாம் மாவட்டத்தில் நடத்தியிருக்காங்க அப்படிங்கும்போது அவர் இவ்வளோ பெரிய போராட்டம் மோடிக்கு எதிராக கூட இந்த இந்தியாவில் இந்த 12 வருஷமாக நடந்தது கிடையாது.
அதுவும் தமிழ்நாடு தழுவிய அளவுல அந்தந்த மாவட்ட தலைநகர்ல குடும்பம்.
இவ்வளோ பெரிய போராட்டத்தில் காங்கிரஸ் களமிறங்கியது கிடையாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கும் போது அவரே புலங்காயம் அடைஞ்சிருப்பார். இன்றைக்கி அவங்க குடும்பத்தார் கூட சந்தோஷப்பட்டிருப்பாங்க. நீங்கள் அரசியல் இவ்வளோ வருஷம் இருந்தீங்க அப்படின்றது இப்போ தான் வந்து வெளிச்சத்துக்கு வருது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்கு.
இல்ல, அவர் இன்னொரு விஷயம் இது பண்றாரு. அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, இப்போ அதிமுகவை பத்தி நீங்க எதுவும் பெருசா பேச மாட்டீங்களே, உங்க கூட்டணி அப்படின்னும் போது அப்படிலாம் நீங்க கேட்காதீங்க, அது டெல்லி தான் முடிவு பண்ணணுன்னுட்டு, எந்த உறவையும் கதவை சாத்தி கொண்டு வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படி.
இல்லை, அது இருக்கு. அவர் ஏற்கனவே அப்போ டெல்லி தான் எல்லாம் முடிவு பண்ணனா இவர் என்ன பிடுங்கிறதுக்கு புல்லு பிடுங்கிறதுக்கு இவர் இருக்காருன்ற ஒரு கேள்வி இருக்குது. எங்கள் அண்ணன் வந்து அப்படி சொல்லக்கூடாது. எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்கிறான், எல்லாம் மேலே இருக்கேன் பார்த்துக்கிறேன்னா கீழே இருக்க அப்புறம் என்னத்துக்கு தான் இருக்குது. கீழே அண்ணாமலைன்னு ஒருத்தரை போட்டு வச்சுருக்காங்க, தமிழிசை இருக்குது, குழு வேறு இருக்குது, அப்புறம் கீழே குழுவில் 6 பேர் இருக்கான் கட்டில் கடியில்.
இப்ப 6 பேர் கொண்ட குழு.
இப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுறது? ஸோ அந்த மாதிரி இவர் எதுக்கு எடுத்தாலும் டெல்லி டெல்லின்றது இவருக்கு அழகு இல்லை. இப்போ எல்லாம் டெல்லி டெல்லின்னா போராட்டம் பண்ணுறோம், டெல்லி எதிர்த்து போராட்டம் பண்ணுவான். இவர் எதிர்த்து இப்போ சாணி அடிச்சிருப்பானா, இல்லை இவர் பேராயிருப்பாரா அவ்வளோ தூரம், இல்லை இவருக்கு இந்த பெருமையும் மரியாதையும் கிடச்சிருக்குமா? இவர் தலைவராக இருந்து இவர் கருத்து சொன்னதுனால தான் இவர் மேலே சாணியை கரைச்சி ஊற்றுறான். ஸோ அந்த பெருமையும் டெல்லிக்கு விட்டு கொடுத்துட்டா அப்புறம் என்ன தான் இருக்குது ஒரு தலைவனுக்கு அப்படின்ற ஒரு இது இருக்குது. இப்போ அரசியலில் வந்து ஒரு தலைவனாக இருப்பவர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, செருப்பால் அடித்தாலும் என்னைய தான் அடிக்கணும்னு நினைப்பாங்களே தவிர பக்கத்தில் இருக்கணும்னு அடிக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அப்போ தான் நமக்கு வீரம், அப்போ தான் நம்ம இருக்கோம்னு தெரியும். எவனையோ செருப்பால் அடிச்சு நம்ம எப்படி தலைவராக இருக்க முடியும்? இப்போ சாணியை கரைச்சி ஊற்றுற அளவுக்கு வந்திருக்காங்க, இவ்வளோ தூரம் இறங்கி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த பெருமையை ஏற்றுக்கணும். சிறுமையோ பெருமையோ ஏற்றுக்கிட்டா தான் அவர் ஒரு தலைவர், ஒரு புரட்சியாளராக இருக்க முடியும். அவர் வந்து இந்த தேசத்தில், இந்த நாட்டில், இந்த தமிழ்நாட்டில் ஒரு பெரிய தலைவனாக உருவெடுக்க முடியும். அதுவும் அண்ணாமலை வர்றது வரைக்கும்.
அண்ணாமலை வந்தால் ஒரே செகண்டில் அந்த பானையை போட்டு உடச்சிருவாங்க. ஸோ அது வரைக்கும் அவர் பண்ணிக்கலாம்.
அண்ணாமலை அங்க போயிட்டு ஒரே ஒரு ட்வீட்டு தான் அரசியல் ரீதியா போட்டாரு. அன்னபூர்ணா ஓனர்கிட்ட மன்னிப்பு கேட்டு ஒன்று போட்டார். இன்னைக்கு ஒன்று போட்டிருக்காப்புல, மறைந்த ராமகோபாலன் அவர்கள் நினைவு கூர்ந்து இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் நினைக்கிறேன், அதுக்காக அவரை நான் நினைவு கூர்றேன்னுட்டு வீர வணக்கங்கிற மாதிரி ஏதோ ஒரு ட்வீட் போட்டிருக்காப்புல. ஹெச் ராஜா கூட இங்க இருந்து அதை ஒரு பெரிய லெவலில் கொண்டாட கூட செய்யல, மறந்துட்டார்.
அப்படி தெரிஞ்சிருந்தால் தான் ஹெச் ராஜால தலைவராக இருந்திருக்கணும். அண்ணாமலை எத்தனாயிரம் கோடி சம்பாதிக்க முடியுமா? ஹெச் ராஜா எவ்வளோ கஷ்டப்பாடுபட்டு ஒரு 2 கோடி 3 கோடி எலெக்ஷன் குடிச்ச காசு வச்சு தானே வீடு கட்டியிருக்காரு. அவர் வீட்டு வாடகையே 4 லட்ச ரூபா கொடுக்குறாங்கல்ல. அந்த அளவுக்கு பெரிய பெருந்தலைவராக அண்ணாமலை வளர்ந்துருக்காரு. இப்போ அந்தளவுக்கு நாலேஜ் இருந்தது தான் ஏன் ராஜா வந்து எப்படி இருக்காப்புல? ஏன்னா கூடயே இருந்த ராமகோபாலன் ஜிக்கு வந்து ஒரு ட்விட்டை போட்டிருந்தா என்ன, எங்கேயோ இருக்கிற கரூரில் உட்காந்துருக்க யார் அண்ணாமலை, கரூர்லேருந்து லண்டன்ற பேர் இல்லை, லண்டன்னு சொல்கிறாங்க, தெரியல இல்லை, இது வரைக்கும் ஊர்ஜிதமாகலை.
லண்டனுக்கு போயிட்டாப்புல. இப்ப
மெயிலில் எங்கேன்னு தெரியாதுல்ல, மெயிலில் ட்விட்டரில் எங்கேன்னு தெரியுமா? லொக்கேஷன் காட்டணும், போய் தேடி போய் காட்டணும். அது எவனோ ஒருத்தன் ஓப்பன் பண்ணி போட்டால் கூட லண்டன்னு காட்டும். இவன் காட்டலாம், இருக்கலாம், போட்டுருக்கலாம்.
இங்க ஒரு அட்மின் கூட காட்டலாம், இல்லை அங்க ஒரு அட்மின் இருக்கலாம்
ஸோ என்ன இதெல்லாம் இருந்தாலும் எந்த ஊரில் இருக்குன்னா வேணா இருக்கட்டுமே, அந்த இது ஞாபகப்படுத்தி சொல்லியிருக்காப்புல. அதனால தான் அண்ணாமலை தலைவனாக உயர்ந்து நிற்கிறாப்புல. 4 லட்ச ரூபா வாடகை கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு உயர்ந்து இத்தனை கோடியை சம்பாதிச்சிருக்காப்புல சத்தம் இல்லாமல். ராஜா இத்தனை வருஷம் கட்சியிலேருந்து கடைசியில் ஒரு வீடை கட்டியிருக்காப்புல எலெக்ஷன் கொடுத்த காசில். ஸோ இந்த ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம் அதிலே தெரியுதா? அந்தளவுக்கு நாலேஜ் இருந்தால் தான் ராஜா எங்கேயோ போயிருப்பாப்புல.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஹெச் ராஜா அவர்கள் இப்போ மாவட்ட மாவட்டமாக பயணத்தில் இருக்காப்புல. உறுப்பினர் சேர்க்க அந்த 1 கோடி உறுப்பினர் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காப்புல. மொத்தமே அதில் அந்த ஃபோட்டோவில் 3 வரிசையில் 6-6 நாற்காலி போட்டு 17 பேர் உட்காந்துருக்காங்க. உறுப்பினர் இல்லை, இன்றைக்கு பிரதமருடைய இதுக்கு அடிப்படையில் நிறைய பேரை சேர்த்தோம் அப்படின்னு.
இதில் வந்து என்னென்னா உறுப்பினர் சேர்க்கையில் ஒரு பெரிய சாதனை படைச்சது வந்து நம்ம தமிழிசை தான் சொல்லலாம். ஏன்னா தமிழிசை வந்து 57 பேரை சேர்த்துருக்காங்க. ஏன்னா அவங்களே ட்விட்டர் நமக்கு நம்ம போய் எண்ணியா பார்த்தா ட்விட்டர்லேயே வந்து 57 பேர் சேர்த்துருக்கிறது பெரிய சாதனை இல்லை. இதில் இன்னொன்று என்ன பண்ணுறாங்கன்னா பிஜேபியில் போய் ரிசைன் பண்ணிடணும் வருஷம் வருஷம். கட்சி ஆஃபீஸில் போய் ரிசைன் பண்ணிட்டு வராங்க. ரிசைன் பண்ணிட்டு வெளியில் ஒருத்தர் வந்து டீ can வச்சு டீ விற்பார். அங்கே டீ சாப்பிட்டு கரெக்டாக 5 நிமிஷம் கழித்து திருப்பி போய் சேர்ந்துடுறது கட்சியில். சேர்ந்துன்னு இவ்வளோ பேர் சேர்ந்துருக்காங்க. அப்போ விலகுனவன் எங்கடா அப்படின்னா இவர் தான் விலகுனார் அப்படின்ற.
அப்ப அது உறுப்பினர் புதுசாக வந்து ஈர்க்கப்பட்டு
புதுசாலாம் சேரல, ஏற்கனவே ஈர்க்க எவனை இவன் வேற வழி கிடையாது, இவனுக்கு சோறு கிடையாது, வழி கிடையாது, இந்த கட்சியை விட்டால் அவனுக்கு இல்லை. உள்ளே போய் ரிசைன் ஆட்டோமேட்டிக்காக பதவி போயிடும்.
6 வருஷம் ஆச்சுன்னா
ஆமாம், பதவி போயிடுச்சான்னு போய் கேட்பான். உள்ளே போய் ஆஃபீஸில் ஒருத்தர் இருப்பான். கேட்டோன்னே போயிடுச்சு அப்படின்னே, சரி இப்போ டீ சாப்பிட்டு வாங்க இருங்க, மொத்தமாக இன்னொரு 4-5 பேர் வந்துட்டு ஒரு ஆளை வச்சு ஃபோட்டோ எடுக்க முடியாது தமிழிசையோட, வரட்டும் தம்பி, இன்னொரு 10 பேர் வரேன்ட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு 10-15 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா 1000 உறுப்பினர் சேர்க்கை. ஏன்னா அதே ஆள் தான் அதே எச் ராஜா தாங்க ஏற்கனவே உறுப்பினராக இருக்கிறார், ரிசைன் பண்ணுறாரு, அதே எச் ராஜா தான் திருப்பி உறுப்பினராக சேரும்.
காலாவதியானவரை புதுப்பிப்பு தான் அது.
புதுப்பிப்பாங்க, புளிக்க ஊற்றி இப்போ இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து புதுப்பிக்கிறது தான்.
அப்போ அது அதாவது இப்போ பாண்டிச்சேரியில் தான் பிரச்சனையாக இருக்குது. வீடு வீடாக வந்து அரசனுடைய நலத்திட்ட உதவிக்கு ஆள் சேர்க்கணும், வீட்டில் நல்லது கெட்டதுன்னா 5000 கவர்மெண்ட் கொடுக்கணும்னு நம்பரை வாங்கிட்டு ஓடிபி வாங்கிட்டு போய் பாஜக மெம்பர் ஆக்கிட்டாங்கன்னு இப்போ எல்லாம் லேடிஸ்.
இல்லை இந்த கேவலம் தேவை. இப்படிலாம் நீங்கள் பொழைக்கணுமாயா, இப்படிலாம் நீங்கள் கட்சி நடத்தி, இப்படிலாம் தொண்டரை சேர்த்து இதெல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லி இதிலெல்லாம் நீங்கள் அரசியல் நடத்தி இதெல்லாம் பொழைச்சி இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு நீங்களாம் உயிர் வாழணுமா? ஒரு மான வெக்க ரோசம் இல்லையா? நம்ம கேட்கல, எதிர்கட்சிக்காரன் கேட்பான். உனக்கு சேர்றதுக்கே ஆள் இல்லை. அந்த அம்மையார் வந்து எப்படி லூசுத்தனமாக போட்டிருக்காப்புலன்னா 57 பேர் சேர்ந்தது ஒரு 50,000 பேர் சேர்ந்த மாதிரி. ஒரு மாநில தலைவர் அசிங்கமாக இல்லை இதெல்லாம். ஒன்று கூட்டு வீட்டில் இருக்க வேலைக்காரன் அவன் அவன் டிரைவருன்னு சேர்த்துருந்தாலே 50 பேர் வருவான்ல. ஒரு மாநில தலைவராக இருந்து 57 பேரை தான் மொத்தமே சேர்த்துருக்கு. இதில் ட்விட்டரில் வேறு 57 பேர்னு அதான் போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி. இந்த மாதிரி ஒரு எப்படி ஏன்னா காமெடியனா லூஸா இல்லை இதான்றதே வந்து ஒரு சந்தேகமாக தான் இருக்குது.
தமிழிசை ஒரு பக்கம் இப்போ என்னன்னா அவங்க ஸ்கோர் பண்றாங்களே, ஏன்னா பிரஸ் மீட் எச் ராஜா பெரிய லெவலுக்கு கொடுக்கறது இல்லை, அவர் ஊர் ஊரா ஆள் சேர்க்கறேன்னு போயிட்டார். இந்த அம்மா இன்று காலை ஆள் சேர்ப்பு முகாமுக்கு காலையில ஒரு இடம், மதியம் ஒரு இடம், சாயங்காலம் 2 இடம்னு டெய்லி காலைல அதை வேற அறிவிக்கிறாங்க, கார்டு போடுறாங்க.
ஆமாம், அந்த அம்மாவுக்கு வந்து 3 வேளை மாத்திரை சாப்பிட்ட மாதிரி ப்ரெஸ்ஸை மீட் பண்ணலைன்னா ஜன்னி வந்துடும். புரியுதா உங்களுக்கு? பதவியில் இருக்கும்போதே இங்கே காலையில் வீட்டில் ஒரு இது ஏர்போர்ட்டில் ஒரு ப்ரெஸ் மீட்டு, கோயம்புத்தூருக்கு போகும், அங்கே இறங்கினோடனே மத்தியானம் ஒரு ப்ரெஸ் மீட்டு, திருப்பி ரிட்டர்ன் வந்தோடனே ஏர்போர்ட்டில் ஒரு ப்ரெஸ் மீட்னு கொடுத்து பழகுனால நீங்கள் கையை கட்டி போட்ட மாதிரி இருக்க முடியாது. ரெண்டா அண்ணாமலை இருந்ததுனால பயந்துட்டு இருந்தது. இப்போ அண்ணாமலை வந்த உடனே தெரிச்சு ஓடிடுவாப்புல. அது அண்ணாமலை வர வரைக்கும் தான் அது.
இல்லை இப்போ அண்ணாமலை வர்றதுக்குள்ள இன்னைக்கு காலையில் நம்ம ஊடகவியலாளர்கள் சும்மா இல்லாமல் போய் கமலாலய வாசல்ல நின்றுக்கிட்டு அண்ணாமலை போன பிறகு இங்கே வெறிச்சோடி போயிருக்கு, ஆக்டிவாக ஆட்கள் யாரும் இல்லை, உடனடியாக ஒரு தலைவரை போடணும். ஏன்னா இப்போ யாரும் அன்னைக்கு நடந்தால் உடனே பதில் சந்திச்சு மக்கள்கிட்ட கனெக்ட் இல்லாமல் போயிருச்சு, தமிழிசையை கூட போடலான்னு தொண்டர்கள் தெரிவிக்கிறாங்கன்னு இவங்க அங்கேருந்து யார் பண்ணுறாங்க லைவ்ல
அதான் அவங்க காசை வாங்கியிருப்பாங்க. அண்ணாமலை இப்போ காசு கொடுக்கலன்னொடனே தமிழிசைட்ட காசை வாங்கிட்டு அங்கே லைவ் போட்டுறா அப்படின்ட்டு இருப்பாங்க. எடிட்டர் காசு கொடுத்து விட்டுருப்பான், இல்லை ஓனர் கொடுத்து விட்டு எதையாவது நம்ம 2 பேரும் போட்டு எதையா மூத்த பத்திரிக்கையாளர் அது கூப்பிட்டா ஆள் நிறையா இருக்காங்க, டிவிக்காரங்க கூப்பிட்டா வர்றதுக்கு ஆற்ற வேண்டியதான்.
ஃபோனில் 2 பேரும் பத்திரிகையாளர், மூத்த பத்திரிகையாளர்
ஆமாம் ஆமாங்க அப்படித்தான். அவங்களும் காசு தர மாட்டாங்க. டிவிக்காரன் மூத்த பத்திரிக்கையாளர்னு கூப்பிட்றவனு காசு தர 5 பைசா தர மாட்டாங்க. அவங்க மொத்தமாக ஆட்டையை போட்டுருவாங்க. மொத்தமாக ஆட்டையை போட்டு விளம்பரம் வாங்கிடுவாங்க. இல்லைன்னா காசை வாங்கிட்டு லைவை போட்டு விட்ருவாங்க. அவங்க மஞ்சள் குளிச்சிடுவான். மூத்த பத்திரிகையாளர்னு சில பேரை ஃபோனை போட்டு லூசு பத்திரிகையாளர் ஆக்கி விட்ருவாங்க.
ஃபோன்.
பாட்டு சொல்லுங்கள் உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னா அவங்க எதையா ஒன்று சொல்ல போட்டுட்டு அவங்களுக்கு 5 பைசா தர மாட்டாங்க. இதுதான் அவங்க.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.